எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற Stainless Steel cutter board எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முதல்ல அருவாமனை கீழே உட்காந்து அருவாமனையில் நறுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கத்தியில் தான் நறுக்கணும் அப்படின்னா நம்ம மணப்பலகைன்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லா வுட்டில் இருக்கும், வெயிட்டாக இருக்கும், அந்த பலகையில் தான் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் போர்டு வர ஆரம்பிச்சிது. இந்த பிளாஸ்டிக் போர்டு ஃபஸ்ட்டு வாங்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. ஆனால் இது வந்து பிளெயினாக இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இல்லாமல் சின்ன சின்னதாக உள்ளுக்குள்ளே கட்டாங்கட்டானாக இருக்கும். இது நாளடைவில் நம்ம இந்த மாதிரி கத்தியில் கீரை கீரை கோடு கோடாக போட்டுட்டு க்ளீன் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது. நிறைய அழுக்குகள் சேருது. முக்கியமாக நம்ம இதுலேயே திரும்ப திரும்ப காய் நறுக்கின்னு இருக்கப்ப அந்த இருக்கிற பிளாஸ்டிக்கும் இந்த கத்தியில் கோடு போடுறப்ப அந்த காய்கறியோட அந்த பிளாஸ்டிக்கும் நம்ம சேர்த்து சாப்பிட்ற நிலைமைக்கு வந்துடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த உட்டனில் கட்ரு போர்டு வந்தது. சரி, இது ரொம்பவே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நாளடைவில் கோடு விடுறது அப்படிங்கிறத விட தண்ணியில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிட்டு வச்சுருக்க முடியாது. அப்போ என்ன ஆகுது, கீழெல்லாம் ஒரு ஃபங்கஸ் வருது. அதுவும் மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபங்கஸ் வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் வருது. இது ஒரு வருஷம்தான் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் வருது. விரிசல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சின்ன சின்னதாக புழு வர ஆரம்பிச்சிடுது. அதை அன்னைக்கு நான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இதை பார்த்தோன்னே அப்படியே இந்த போர்டு யூஸ் பண்ணுறதையே நான் நிறுத்திட்டேன். ஏன்னா வுட்டில் தான் சீக்கிரம் உங்களுக்கு ஃபங்கஸ் வந்துடும். அதனால் இந்த வுட்டன் போர்டு யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஆன்லைனில் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி இந்த ஸ்டீல் போர்டு வாங்கினேன். அதில் நான் இன்ச்சஸ் கவனிக்க விட்டுட்டேன். நான் நினச்சது வந்து பெரிய போர்டு, ஆனால் எனக்கு வந்தது வந்து நார்மல் கட்டர் போர்டு. இதில் என்ன வந்து கொஞ்சம் ட்ராபேக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு அளவுக்கு நம்ம காய்கறிகளை நறுக்கிட்டு ஒரு ஓரமாக வைக்க முடியாது. கொஞ்சம் நறுக்கிட்டு உடனே வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தான் நம்ம அடுத்தடுத்து காய் நறுக்கணும். அதே போல் மேடை வந்து ஈரமாக இருந்தால் கொஞ்சம் வந்து அந்த க்ரிப்பு கிடைக்கல. ஏன்னா இது முழுக்க முழுக்க 100% Stainless Steel அப்படிங்கிறப்ப இந்த அளவுக்கு தான் திக்னஸ் கொடுக்க முடியும். அதாவது ஓரளவு சின்ன மெல்லிசாக தான் இருக்கும். நம்ம நார்மல் பிளாஸ்டிக்லேயோ உட்டன்லேயோ இருக்கிற திக்னஸ் இதில் வரவே வராது. அந்த மாதிரிலாம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து இரும்பு சேர்த்துருவாங்க. அப்போ அதனுடைய குவாலிட்டி போயிடும். அதனால் பியூராக 100% Stainless Steel அப்படிங்கிறப்ப அந்த மெல்லிசாக தான் இருக்குது. அப்போ ஒரு க்ரிப்பு கிடைக்கணும் அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு சமையல் மேடையில் இந்த பார்ட்ரு மாதிரி இருந்ததுன்னா அதில் ஒட்டினா மாதிரி வச்சுட்டு நீங்கள் காய் நறுக்குனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நகராது. கீழே உட்காந்து பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது. எதுனாலும் உங்களுக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தரையில் உட்காந்து நறுக்குனாலும் சரி, மேடையில் நம்ம நின்றுண்டே நறுக்குனாலும் சரி, கட் பண்ணதுக்கப்புறம் அந்த போர்ட்லேருந்து இப்படி எடுக்கிறதுக்கு, போர்டை வந்து அந்த தரையிலேருந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கையில் கொஞ்சம் நகை இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றபடி இதில் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டு தான்.
பாருங்கள், நான் பழைய cutter board, wooden cutter board வீணாக போயிடுதுன்னு சொல்லிட்டு நான் கடையிலையும் போய் இன்னொரு உட்டன் போர்டு வாங்கிட்டேன். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 357 ரூபா போட்டிருக்கு. அதை நான் பேக்கே பிரிக்கலை. திரும்பவும் நான் அமேசானில் ஆன்லைனில் stainless steel cutter board order பண்ணேன். இதில் ஒரே ஒரு நான் கவனிக்காமல் விட்டது பார்த்தீங்கன்னா இன்ச்சஸ் கவனிக்காமல் விட்டுட்டேன். 950 ருபீஸ் ஷிப்பிங்கோடு சேர்த்து வாங்கினேன். இது பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது வந்து மேடையில் நகராமல் இருக்கிறதுக்கு வந்து நல்லா ஒரு பெண்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சப்பாத்தி கூட நம்ம அப்பளாடலாம், அந்த அளவுக்கு சௌகரியமாக இருக்குது. நல்லா திக்னஸாக இருக்குது, பெண்டாகலை, துரு பிடிக்கலை. ஒரு வாழைக்காலாம் நறுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் எண்ணெய் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு சாதாரணமாக நம்ம எவர் சில்வர் பாத்திரம் எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி நம்ம தேய்ச்சி மெயின்டைன் பண்ணலாம். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப சுத்தமாக வச்சுக்க முடியுது. இப்போ பிளாஸ்டிக்கை நம்ம வாங்கிட்டு அதில் இருக்க பிளாஸ்டிக்கை வந்து நம்ம காய்கறியோடு சாப்பிட்ற மாதிரி அவசியம் இல்லை. இல்லை உட்டனில் நம்ம வாங்கிட்டு அதை வந்து மழை காலங்களில் ஃபங்கஸ் வருது, நல்லா க்ளீன் பண்ணணும், அந்த அவசியமும் இல்லை. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். நிறைய வியூவர்ஸ் நான் வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோஸ் போடுறப்ப இதில் காய் கட் பண்ணுறப்ப அதை பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. தாராளமாக நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட்டர் போர்டு வாங்கலாம். வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒன் டைம் நம்ம செலவழித்து வாங்குறப்ப வாங்குறத கொஞ்சம் பெருசாக வாங்குங்க, குவாலிட்டியாக பார்த்து வாங்குங்க. ரேட் வைஸ் நிறைய வித்தியாசப்படுது. அதனால நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப ஆன்லைனில் ரேட் பாருங்கள், ஃபீட்பேக் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட்டர் போர்டு வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான kitchentips இல் நம்ம பார்ப்போம். Thank you viewers.